தற்பொழுது வெளியான அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு தொடர்பாக கைதான gnanasekaran வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழு தற்போது சோதனை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சார் ஒருவர் ஞானசேகருடன் பேசியது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது சிறப்பு புலனாய்வு குழு அதிரடியாக gnanasekaran வீட்டில் சோதனை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. ஞானசேகரனுடன் செல்போனில் பேசிய சார் குறித்து ஆதாரங்கள் சிக்குமா என்று gnanasekaran வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழு சோதனை மேற்கொண்டு வருகின்றன. பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான gnanasekaran சார் ஒருவரிடம் பேசியதாக மாணவி மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் தற்போது gnanasekaran வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழு சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், இந்த சோதனை குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்ட திமுக பிரமுகர் gnanasekaran இந்த வழக்கு உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 3 IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட மாணவியிடம் விசாரித்த போது சார் ஒருவரிடம் gnanasekaran பேசினார் என்ற ஒரு திடுக்கிடும் தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த அடிப்படையில் IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவினர் சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள மண்டபம் சாலையில் இருக்கக்கூடிய gnanasekaran வீட்டில் இன்று அதிகாலையிலே சிறப்பு புலனாய்வு குழுவினர் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். இந்த கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கும் மேற்பட்ட நேரத்தில் இந்த விசாரணை சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா அந்த வீட்டில் அவருடைய தாயார் கங்காதேவி மற்றும் சகோதரர் சுரேஷ் உள்ளிட்டோர் வசித்து வருகிறார்கள். அவர்களிடமும் இந்த பாலியல் பலாத்கார சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதே போல ஏற்கனவே gnanasekaran பயன்படுத்திய செல்போன்கள் மற்றும் லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள். பல்வேறு ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் எடுத்துச் சென்றுள்ளனர். மாலதி,
ராம்குமார், தற்போது இந்த சிறப்பு புலனாய்வு குழு சோதனை மேற்கொண்டு வராங்க. அந்த குழுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? யார் யார் அந்த சோதனைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க?
கண்டிப்பாக அது ஏற்கனவே உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 3 IPS அதிகாரிகள் கொண்ட குழுவை உயர்நீதிமன்றம் நியமித்தது. அந்த விசாரணை குழுவில் அண்ணாநகர் துணை ஆணையர் மற்றும் சேலம் சரக துணை ஆணையர் உள்ளிட்ட 3 IPS அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுகிறார்கள். இந்த 3 அதிகாரிகளும் மற்றும் DSPக்கள், இந்த ஆய்வாளர்கள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட விசாரணை குழுவினர், அதாவது சீருடை அல்லாத கலர் உடையில் வந்திருக்கிறார்கள். காலை 4:30 மணி அளவில் அங்கு gnanasekaran வீட்டுக்கு வந்த அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேரடியாக 2ஆம் தளத்தில் உள்ள gnanasekaran வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அவருடைய வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் ஏற்கனவே நான் சொன்னது போல அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட செல்போனை ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே gnanasekaran இடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போனில் பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் திருப்பூரை சேர்ந்த குற்றவாளி ஒருவருடன் இருக்கக்கூடிய ஆபாச வீடியோ மற்றும் கடந்த 6 மாதங்களாக அவர் பேசிய செல்போன் கால் ரெக்கார்டு மற்றும் உள்ளிட்ட அனைத்துமே வந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அதே போல இன்று காலை 4 மணி நேரத்துக்கும் மேற்பட்ட சோதனையில் அவருடைய மனைவியின் விக்டோரியாவின் செல்போன் மற்றும் அவருடைய தாயார் கங்காதேவியின் செல்போன், சுரேஷ் அவருடைய சகோதரரான சுரேஷின் செல்போன் உள்ளிட்ட அனைத்து செல்போன்களையும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய செல்போனிலும் இது போன்ற வீடியோக்கள் இருக்கிறதா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரத்தில் வந்து இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. பல பல ஆவணங்கள், அதே போல சிம் கார்டுகளையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மாலதி,
சோதனை குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.